தமிழ்நாடு ஓய்வுபெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலச்சங்கம் ஆம்பூர் கிளையின் கூட்டத்தில் ஆசிரியர் தின விழா இந்த சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு கே.எஸ். உமாபதி தலைமை தாங்கினார். P. Sivajirao, B. Annamalai, G. Sekaran, K. B Krishnan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செயலர் ரவிச்சந்திரன் வரவேற்புரை ஆற்றினார். Kalyana Sundaram, E. G. Subramanian, S. Jacob ஆகியோர் ஆசிரியர் தின வாழ்த்து உரை வழங்கினர். சிறப்பு அழைப்பாளராக இஸ்ரோ விஞ்ஞானி முனைவர் பெ. சசிகுமார் கலந்து கொண்டு உரையாற்றினார். மேலும் அவரது இளமைக் கல்வி, புத்தக வாசிப்பின் அவசியம், அறிவியல் கல்வியின் முக்கியம் குறித்து பேசினார். ஆசிரியர்கள் தங்கள் ஐயங்கள் குறித்து அவரிடம் விவாதித்தனர். ஓய்வு பெற்ற தமிழாசிரியர் பாண்டுரங்கன் இஸ்ரோ விஞ்ஞானி சசிகுமாருக்கு ‘வானியல் செம்மல்’ விருது வழங்கி கௌரவித்தார். தமிழ்நாடு அறிவியல் இயக்க பொறுப்பாளர்கள் S. Subramani, C. Gunasekaran ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். செயற்குழு உறுப்பினர் துரைமணி நன்றி கூறினார். கூட்டத்தில் பல ஓய்வூதியதாரர்கள் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் ஓய்வூதியர்கள் அதிகப்படியாக பெற்ற தொகையை முறையாக அவர்களிடம் எழுத்துப்பூர்வமாக வழங்கிய பின்னரே பிடித்தம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.